ஆமாம், உங்கள் பையன் மாப்பிள்ளை வரலையாரே, மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டு வந்திருக்காரு.
இங்கே என்ன நடக்குது? எனக்கு ஒன்றுமே புரியலையே. நீயும் சிரிக்கிற. என்ன மச்சான், எதுவும் கன்ஃபியூஷனில் இருக்கீங்களா? இவன் தான் என் ஃப்ரெண்டோட பையன், மாப்பிள்ளையும் கூட. நீங்கள் வேற யாரை மாப்பிள்ளைன்னு சொல்கிறீங்க, இவனை மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டுன்னு வேற சொல்கிறீங்க. எனக்கு ஒன்றுமே புரியலையே.
வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? வாப்பா தம்பி, நல்லா இருக்கியா? எங்க மாப்பிள்ளைய காணோம், நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்க?
சவிதா, நீயுமா? இதோ பக்கத்தில் உட்காந்துருக்கானே, அவன் தான் மாப்பிள்ளை. உங்கள் ரெண்டு பேத்துக்கு என்னாச்சு? ஏன் குழப்பமாகவே பேசிகிட்டு இருக்கீங்க?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், இங்கே யாரும் குழம்ப வேணாம். இங்கே நடந்த குழப்பத்துக்கெல்லாம் என் பையனும் பையனோட ஃப்ரெண்டும் தான் காரணம். நான் உங்ககிட்ட தெளிவாக சொல்கிறேன்.
ஹலோ, டேய் எங்கடா இருக்கா? சீக்கிரம் வந்து தொலைடா, இங்கே பெரிய குழப்பமே நடந்துட்டுருக்கு.
ஏய், நான் வந்துட்டேன்டா, வீட்டுக்கு வெளியே தான் நிற்கிறேன். ஏன் என்னாச்சு? எல்லாம் தெரிஞ்சிருச்சு, அதுவும் பிரச்சனையா?
ஐயோ, பிரச்சனையா? போச்சா? கோவிந்தா கோவிந்தா.
ஏய், கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு இரு.
ஆ ஆ, நடத்து நடத்து, பேசு, உன் ஃப்ரெண்டு வெயிட்டிங், பேசு பேசு.
டேய் ராகுல், லைனில் இருக்கியா இல்லையாடா?
ஆ சொல்லுடா, என்னடா ஆச்சு? டேய், மாப்பிள்ளை யாருன்ற குழப்பம் உங்களுக்கு வந்துருச்சுடா. வெளியே தானே இருக்கு, எல்லாத்தையும் இப்பயே கேட்ப, உள்ளே வாடா. சரி சரி, ஃபோனை வைக்கிறேன், வந்து தொலை. டேய் டேய் டேய், இருறா இருறா, பேசிகிட்டு இருக்கவே ஃபோனை வைக்கிறான்.
என்னப்பா என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா?
அதான் என்னன்னு தெரிலம்மா, உள்ளே போனால் தான் தெரியும். மாப்பிள்ளையை மாற்றி நம்ம விளாண்டது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுமா.
ஹலோ பிரதர், மாப்பிள்ளைய மாற்றி சொன்னது நாம இல்லை, நீயும் உன் ஃப்ரெண்டும். கரெக்டாக சொல்லணும். அடி விழுந்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் தப்பிச்சுக்கிறோம்ல. இவ்வளோ ஒருத்தி கொஞ்ச நேரம் அமைதி இருடி. சரிப்பா, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. உள்ளே போய் நம்ம பேசுவோம். உன் ஃப்ரெண்டோட அப்பாவும் அங்கே தானே இருக்காங்க, பேசிக்கலாம், வா உள்ளே போகலாம். ம் ம், அண்ணே ஆல் the best. அவன் என்ன எக்ஸாம் கடி போகிறான், ஆல் the best சொல்கிறா. எம்மா, இதுவும் ஒரு வகையான எக்ஸாம் தாம்மா.
அப்படியே பேசிக்கிட்டே இருக்காதீங்க, வாங்க போகலாம்.
அப்பாடி, நல்ல வேலை அவன் வந்துட்டான். இப்போ தான் எனக்கு நிம்மதியே வந்திருக்கு.
டேய், உன் ஃப்ரெண்டு ராகுல் அவங்க அம்மாலாம் கிளம்பிட்டதா சொன்னாங்க. எங்கே வந்துட்டு இருக்காங்கன்னு ஃபோன் பண்ணி கேளேன்டா. ஆ, இப்போதான்ப்பா பேசினேன், வந்துட்டாங்கப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன, உன் ஃப்ரெண்டு ராகுலா? உன் ஃப்ரெண்டு இதுக்கு அவங்க அம்மாவையும் கூப்பிட்டு வரணும்? நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க?
பாரா, இது நம்ம காவியா தானா? உண்மையிலே சேலையில் ரொம்ப அழகாக இருக்க காவியா. சவிதா இந்த பூவை உன் தலையில் வச்சு விட சொல்லி கொடுத்து விட்டா. மாப்பிள்ளை வீட்டில் வேற இருந்து வந்துட்டாங்க. ஆ வச்சு விடுங்க ஆண்டி. ஏ பாப்பா, ஏன் அங்கேயே நின்ட்ட? வா. அவளுக்கு உன்னை பார்க்கவும் ஏதோ வித்தியாசமாக இருக்கு போல, அதான் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கா. ராகுலும் உங்கள் அம்மா தங்கச்சிலாம் வந்துட்டாங்களோ? இருக்கும் இருக்கும், கண்டிப்பாக அவங்க தான் வந்திருக்கணும். ஐயோ, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. சித்தி, சித்தப்பா, உங்க அம்மா தங்கச்சிலாம் வந்துட்டாங்க. ஆமாக்கா, எல்லாரும் வந்துட்டாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஏய், அங்கே பாரு, ஆண்டி இருக்காங்க. ஐயோ அக்கா, அம்மா. அட ஆமாண்டா, அம்மாவை நம்ம கவனிக்கவே இல்லைடா. காவியா அக்கா லவ் பண்ணுறது கூட அம்மாவுக்கு பெரிய விஷயமா தெரியாதுடா. நமக்கு அந்த விஷயம் தெரிஞ்சும் அம்மாக்கிட்ட சொல்லாமல் மறைச்சது தான்டா நமக்கு திட்டு விழுவ போகுது. இப்போ என்னடா பண்ண? ஏக்கா, அம்மாவுக்கு என்ன ஒரு விஷயமும் தெரியாது, நீ பாட்டுக்கு உளறி வைக்காத, கொஞ்சம் அமைதியாக இருக்கா. என்ன எல்லாரும் ரூம்க்கு வந்துட்டீங்க? அதுக்குள்ளே எல்லாருக்கும் போர் அடிச்சிருச்சா? ஆமாம் பல்லு, சித்தப்பா வந்துட்டாங்கன்னு சொல்லிகிட்டு இருந்தா அவங்க தான் அப்பயே வந்துட்டாங்களே. ஆ அப்புறம் அம்மா தங்கச்சி வந்திருக்கதா சொல்கிற? மாப்பிள்ளையோட அப்பா மட்டும் தானே வந்திருக்காரு. இப்போ வேற காலிங் பெல் அடிச்சிச்சு, யார் வந்தா? அது வந்து அது வந்து ஆண்டி. ஏ ரித்து துக்கு, நீங்கள் என்ன முழிச்சுக்கிட்டே இருக்கீங்க? உங்கள்கிட்ட தான் கேட்குறேன், யார் வந்திருக்கா? அதாம்மா, இப்போதான் நம்ம காவி அக்காவை கல்யாணம் பண்ணிக்க போகிற உண்மையான மாப்பிள்ளை வந்திருக்காங்க. அவங்களோட அம்மாவும் தங்கச்சியும் வந்திருக்காங்க. ஏ ஏ ஏ ரித்து.
அட அக்கா, எங்கள் அம்மா இதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்கக்கா. அதான் எல்லாத்துக்கும் தெரிய போதில்ல, நீங்கள் பயப்படாமல் இருங்க. என்ன நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? எனக்கு ஒன்றும் புரியல.